திரு தங்க தமிழ்செல்வன், அதே மாதிரி இப்போ ஜெயலலிதா பாணியில இபிஎஸும் கூட இனி பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டணியில இணைந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா ரெண்டாயிரத்தி நான்குல ஜெயலலிதா அவர்களுக்கு மீண்டும் அப்படியான ஒரு ஒரு சூழல் வந்து அவங்க பாஜகவோட இணைகிற ஒரு சூழல் கூட அமைஞ்சது. ஆனா இப்போ கடம்பூர் ராஜு இந்த கூட்டணியை நியாயப்படுத்துறதுக்காக இப்படி பேசுறாரா, வரலாற்று பிழை அப்படின்னு எல்லாம்?
அதாவது ஒரு கட்சின்னு வந்தால் ஒரு அஞ்சு ஸ்டேஜ் பார்க்கணும். ஆரம்பம், வளர்ச்சி, பிரம்மாண்டம், சரிவு, வீழ்ச்சி. திமுகவும் அதிமுகவும் மூணு கட்டத்தை அடைஞ்சிருச்சு. ஆரம்பம், வளர்ச்சி, பிரம்மாண்டத்துக்கு வந்துருச்சு. இன்னைக்குள்ள நிலைமை என்னன்னா திமுகவுக்கு அதிமுகவுக்கு திமுக பிரம்மாண்டமாகவே இருக்கு, அதிமுக சரிவை நோக்கி வந்திருக்கு. கடம்பூர் ராஜு பேச்சிலிருந்து தெரிய வருது. எவ்வளவு ஆளுமைமிக்க தலைவராக அதிமுகவில் எம்ஜிஆர் அந்த அம்மா இருந்து கட்சியை வழிநடத்தினாங்க, எதிர்கட்சிகளை எப்படி அரவணைச்சாங்க, மத்தியில் எப்படி ஒரு அணுகுமுறையை வச்சாங்க. அந்த ஒரு ஸ்டேட்டஸ் இன்னைக்கு அதிமுக கிட்ட இல்லை. உள்துறை அமைச்சருக்கு அமித்ஷாவுக்கு பயந்து போய் எடப்பாடி பழனிசாமியும் இன்னும் சில முன்னாள் அமைச்சர்களும் அவங்களுடைய அந்த ஊழல் தெரிஞ்சிரும்னு சொல்லி பயத்தில் இன்னைக்கு அடிபணிஞ்சு bjp கிட்ட போய் கேவலமான நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டு இருக்கின்றது தான் இன்னைக்கு கடம்பூர் ராஜுடைய பேச்சு. அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது இந்த மாதிரி பேச்சை பேச முடியுமா யாராலும்? கடம்பூர் ராஜோ எடப்பாடி பழனிசாமியோ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போறாரு, போங்க, ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி அது. ஆனால் போகும்போது என்ன பேசுறீங்க? எங்க கட்சி பெரிய கட்சின்னு சொல்லு, பிரம்மாண்டமான கட்சி ஒன்று எங்க கூட சேரப்போகுதுன்னு சொன்னா திமுக அதிமுக பெரிய கட்சி, இதை விட பிரம்மாண்டமான கட்சி எந்த கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்? ஒரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், இப்படியா போய் பப்ளிக் கிட்ட பேசுறது? பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட சேரப்போகுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எங்க கூட வந்திருக்க, விடுதலை சிறுத்தைகள் எங்க கூட வந்திருக்க, பாமக எங்க கூட வந்திருக்க. கேவலமா இல்ல? மக்கள் என்ன நினைப்பான்? உங்களுடைய உங்களுடைய வீரத்தன்மை இப்படியா காட்டுறது? நான் ஆட்சிக்கு வந்தா நல்லது செய்யறேன், நல்லது பண்றேன், திட்டங்கள் கொடுக்குறேன் அப்படி சொல்லி நீங்க வாக்குகளை சேகரிக்கிறதை விட்டுவிட்டு, அதாவது பேச தெரியாம பேசி ஒரு தலைமை பண்பு இல்லாம இன்னைக்கு அதிமுக சீரழிந்து கிடக்கின்றது தான் இந்த கடம்பூர் ராஜுடைய பேச்சிலிருந்து தெரிய வருகின்றது. மக்கள் சார்பாக நான் உங்க டிவியில் நான் சொல்ல வர்றேன். நான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.